சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு காரடையான் நோன்பு பற்றி. சத்தியவான் சாவித்திரி புராண கதையை செவ்வாய் வெள்ளிக்கிழமையில சுமங்கலி பெண்கள் கதையா சொல்லியோ இல்லைன்னா இந்த கதையை யாராவது சொல்லி கேட்டாங்க அப்படின்னாலோ இவங்களோட மாங்கல்ய பலம் காமாட்சி தேவியோட அருளால கூடும். ஒரு முறை பார்வதி தேவி விளையாட்டா சிவனோட கண்ணை பொத்தினதுனால உலகம் இருண்டு போயிடுச்சு. தன்னோட தவறுக்கு வருந்தின தேவி காஞ்சி தலத்துல பம்பா நதிக்கரையில மண்ணால சிவலிங்கம் செஞ்சு தியானத்துல ஆழ்ந்தாங்க. அப்போ நதி பெருக்கெடுத்து ஓடுனதுனால வெள்ளம் தான் பிடிச்சு வச்சிருக்கிற லிங்கத்தை அடிச்சுட்டு போயிடுமோ அப்படின்னு பயம் வந்துடுச்சு தேவிக்கு. உடனேயே காரடையான் நோன்பு இருந்தாங்க தேவி. இந்த விரத மகிமையால சிவலிங்கமும் காப்பாற்றப்பட்டுடுச்சு. நதி வெள்ளமா வந்தப்போ கூட சிவலிங்கத்தை நெருங்காம போயிடுச்சு. விரதத்தை முடிச்சதும் அம்பாள் முன்னாடி வந்த சிவபெருமான் அம்பாளை திருமணம் செஞ்சு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுத்தாருன்றது ஒரு புராண கதை. இன்னொரு புராண கதை சத்தியவான் சாவித்திரி கதை. மந்திர தேசம்ன்ற நாட்டை அசுவபதின்ற அரசன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். எல்லா செல்வ வளமும் இருந்த அரசனுக்கு குழந்தை செல்வம் மட்டும் இல்ல. தேவரிஷி நாரதரோட அறிவுரையில சாவித்திரி தேவி கிட்ட குழந்தை வரம் கேட்டு வழிபட்டான். சாவித்திரி தேவியோட அருளால அறிவான பெண் குழந்தையும் அசுவபதிக்கு பிறந்தது. அந்த குழந்தைக்கு சாவித்திரின்னு பெயர் வச்சு வீரத்தோடையும் விவேகத்தோடையும் வளர்த்துட்டு வந்தான். சாவித்திரி வளர்ந்து பெரிய பொண்ணானதுக்கு அப்புறம் காட்டுல சத்தியவான பாக்குறா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சதுனால சத்தியவான திருமணம் செய்ய நினைக்கிறேன்னு பெற்றோர்கள் கிட்ட போய் சொல்றா. முதல்ல சரின்னு சொல்லிட்டு அசுவபதி வேண்டான்னு சொல்லிடுறாரு. காரணம், சத்தியவானோட ஆயுள் காலம் இன்னும் ஒரு வருஷத்துல முடிஞ்சிரும்ன்றதுனாலதான். இந்த விஷயத்த நாரதர் அரசன்கிட்ட சொல்றாரு. ஆனாலும் தன்னோட முடிவை சாவித்திரி மாத்திக்கிறதா இல்ல. சத்தியவான திருமணம் செய்யறதுல உறுதியா இருந்தா. கண் கலங்கின அரசனுக்கு நாரதர் ஒரு வழியை சொல்றாரு. காரடையான் நோன்பு விரதத்தை பத்தி சொல்றாரு. இந்த விரதம் இருந்தா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும்ன்றத சொல்லி திருமணத்தையும் நடத்தி வச்சாரு. காட்டுல தனக்கு கிடைச்ச காராமணி, காரரிசி, துவரைய வச்சு செஞ்ச அடைய நெய்வேத்தியமா வச்சு வழிபட்ட சாவித்திரி. இதனாலேயே கூட காமாட்சி அம்மன் நோன்புக்கு காரடையான் நோன்புன்ற பேர் வந்திருக்கலாம். விதிப்படி சத்தியவானோட ஆயுள் காலம் முடிஞ்சது. யமன் உயிரை எடுத்துட்டு போகிறதுக்கு பாச கயிறை வீசிட்டான். சத்தியவானோட உயிரையும் எடுத்துட்டு போயிட்டான் யமதர்மன். சாவித்திரி யமதர்மன் பின்னாடியே போறா. யமதர்மன் பூமியை விட்டு காற்று மண்டலத்துக்கு போனாரு. சாவித்திரியும் தன்னோட பக்தியால காற்று மண்டலத்திலையும் யமனை பின்தொடர்ந்துட்டே போறா. தான் பின்னாடி யாரோ வராங்கன்ற தெரிஞ்சுக்கிட்ட யமதர்மன் பின்னாடி திரும்பி பாக்குறாரு. ஆச்சரியப்பட்ட யமதர்மன், காற்று மண்டலத்துக்குள்ள மனுஷங்க உருவத்தோட யாரும் வர முடியாது, அப்படி இருக்கும்போது நீ மட்டும் எப்படி வந்தேன்னு கேக்குறாரு. என் கணவரோட உயிரை நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்க, அதனாலதான் உங்க பின்னாடியே நானும் வந்தேன்னு சாவித்திரி சொல்றா. உன்னோட கணவன் உயிரை தவிர மூன்று வரங்கள் கேளு, நான் உனக்கு கொடுக்குறேன்னு யமதர்மன் சொல்றாரு. சாவித்திரி தேவி உடனேயே முதல்ல கணவனோட தந்தை இழந்த நாட்டையும், ரெண்டாவதா இழந்த கண்களையும் திரும்ப பெறணும்னு சொல்றா. மூன்றாவதா நூறு பிள்ளைகள் வேணும்னு கேக்குறா. யமதர்மன் கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டாரு. என்னோட கணவர் இல்லாம எப்படி குழந்தைகள் வருவாங்கன்னு சாவித்திரி தேவி கேக்குறா. சத்தியவானோட உயிரை எடுத்துட்டு போக முடியாதுன்னு யமதர்மன் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுத்துட்டாரு. கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவோ பிரச்சனைகள் சண்டைகள்னு வரும். ஆனா ஒருத்தர் இல்லாம இன்னொருத்தரால இருக்க முடியாது கண்டிப்பா.
இதை யாராலையும் மறுத்து சொல்லவும் முடியாது. விரதம் எப்படி இருக்கணும்னு வழிமுறை எதுவுமே தெரியாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காம தெரிஞ்சுக்கிட்டதை வச்சு இந்த வருஷம் ஆரம்பிங்க. அடுத்த வருஷம் கூட இதை சரி பண்ணிக்கலாம். நைவேத்தியம் படைக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம், உருகாத வெண்ணையும் ஓரடையும் நூற்று உனக்கு நான் தருவேன், ஒரு நாளும் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க அருள் தருவாய் அம்மா. இந்த வருஷம் காரடையான் நோன்பு மார்ச் பதினான்கு வியாழக்கிழமை வருது. அன்னைக்கு காலையில பதினொன்னு முப்பதுல இருந்து பன்னிரெண்டு முப்பது மணிக்குள்ள பூஜை செஞ்சு நோன்பு சரடு கட்டிக்க நல்ல நேரம். கண்டிப்பா அந்த விரதம் இருங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.